வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 1 செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் நிலை கொண்டு ஒடிசா மற்றும் மேற்கு வங்க தரையேறி தரைப்பகுதிகளில் நீடித்து கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு நோக்கி மிக மெல்ல நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பாகிஸ்தானில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியும் வட இந்திய நிலப்பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சியும் எல்லாம் இணைந்த மூன்று சுழற்சியும் இணைப்பால் பிணைக்கப்பட்டு சுழன்று கொண்டிருக்கிற நிலையில சற்று தெற்கு நோக்கி நகர்ந்து, அதாவது மேற்கு வங்கத்திலிருந்து நேரடியாக உத்தரப்பிரதேசம் செல்லாமல் மேற்கு வங்கத்திலிருந்து தென்மேற்காக நகர்ந்து மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா எல்லைப்புறம் வழியாக குஜராத் பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. இதன் காரணமாக தற்பொழுது தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக நுழையாமல் இருக்கக்கூடிய நிலையில சற்று தெற்கு நோக்கி நகரும் பொழுது தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக நுழைய தொடங்கும். அதனுடைய விட்டம் அதிகரிக்கும். அதே போல நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருந்த ஒரு சுழற்சி இலங்கைக்கு கிழக்கு புறமாக காற்றை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அது மேற்கு நோக்கி நகரும் பொழுது இலங்கை வழியாக, பிறகு குமரிமுனை வழியாக, நாளையிலிருந்து கேரளா வழியாகவும் வழி நடத்தும். இருந்தாலும் பெரும்பாலான காற்று மகாராஷ்டிரா வழியாக பயணிக்கும், குஜராத் வழியாக பயணிக்கும். ஒரு 25% காற்று நாளையிலிருந்து கேரளா வழியாக பயணிக்க தொடங்கி இருக்கிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை நாளையிலிருந்து மீண்டும் கேரளாவிலே, கர்நாடகாவிலே தொடங்க இருக்கிறது. தமிழ்நாட்டிலே மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவு நாளை ஜூலை 2ஆம் தேதியிலிருந்து தொடங்கும் என்று கடந்த பல நாட்களாகவே அறிவித்துக் கொண்டிருக்கிற நிலையில அந்த நாள் நாளை என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். நாளை அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்டத்திற்கு ஓரிரு இடங்கள்ல மழை இருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் வாய்ப்புண்டு. ஆனால் 70% மாவட்டங்கள்ல, அதாவது 70% மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல மழை இருக்கும். நாளை தான் தொடக்கம். நாளைய மறுநாள், நாளை சென்னைக்கு உண்டுங்க. நாளை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் அரியலூர், பெரம்பலூர் டெல்டா மாவட்டங்களுக்கும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டத்திற்கும், திருச்சி வடக்குக்கும், ஈரோடுக்கும், நீலகிரிக்கும் உண்டு. நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரை மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை லேசாக தொடங்கிடும். நாளைய மறுதினம் 3ஆம் தேதி பரவலான மழைப்பொழிவு சற்று கனமாக வடகடலோரம்.
பரவலாகும் பொழுது வடகடலோரம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரிக்கும், உள்ளே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மாவட்டங்களுக்கும் நாளைய மறுதினம் சற்று கனமழை 3ஆம் தேதி கொடுக்கும். கனமழை முதல் குறைந்தபட்சம் வட உள் மாவட்டங்களில் நனைக்கும் மழையிலிருந்து கனமழை வரை இருக்கு. பரவலாக பெய்ய வாய்ப்பு தருகிறது. ஓரிரு இடங்கள்ல ஒதுக்கவும் செய்யும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல அடுத்தடுத்த நாட்களில் பொழியும். நாளைய மறுதின மழை தென்மேற்கு பருவமழையும் சற்று தீவிரமாகும். கேரளா, கர்நாடகாவிலே தென்மேற்கு பருவமழை நல்ல ஒரு தீவிரத்தை காட்டும். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் கணவாய் காற்று பகுதியிலையும் தென்மேற்கு பருவமழை வரும். அதை தாண்டி காற்று பகுதியில் சாரல் துளி வெப்பச்சலன இடிமழை மேகங்கள் உருவாகும். அங்கிருந்தே மழைப்பொழிவு மதியத்தில் தொடங்கி கரூர், திண்டுக்கல் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். பிறகு படிப்படியாக திருச்சி, நாமக்கல், சேலம் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கடலூர், டெல்டா மாவட்டங்கள் மாலை அல்லது நள்ளிரவுக்குள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி டெல்டாவை விட வடக்கே போக போக, அதாவது டெல்டாவின் தெற்கு பகுதியை விட மத்திய டெல்டா கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பாகவும், மத்திய டெல்டாவை விட வடக்கு டெல்டாவில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பாகவும், அதை விட கடலூர் கூடுதல் வாய்ப்பு, கடலூரை விட கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி கூடுதல் வாய்ப்பு. வாய்ப்புனா மழைப்பொழிவும் நேரமும் அளவும், மழைப்பொழிவோட நேரமும் மழைப்பொழிவோட அளவும் மழைப்பொழிவு பரப்பும் கூடும் வடக்கே செல்ல செல்ல. நம்பர் 1 இடம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல கிருஷ்ணகிரிக்கும் பெங்களூருக்கும், அதே போல ஆந்திராவின் தெற்கு பகுதிக்கும் நல்ல மழை கொடுக்கும். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகாவிற்கும் கேரளாவிற்கும். தமிழ்நாட்டில் தென்கோடி மாவட்டங்களில் மட்டும் குறைவாக இருக்கும். அங்கேயும் ஓரிரு இடங்களில் மழை வாய்ப்பு தெரிகிறது. தென்கோடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை வாய்ப்பு தெரிகிறது. அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் நாளை, அதாவது 2ஆம் தேதி தொடங்கும் மழை 2ஆம் தேதியோட பரப்பில் 3ஆம் தேதி கூடும், 3ஆம் தேதியை விட 4ஆம் தேதி பரப்பில் கூடும். 3, 4 நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. 3, 4 நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. 4, 5, 6 நல்ல ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். நல்ல ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். வரக்கூடிய 8ஆம் தேதி வரை இந்த மழைப்பொழிவு, இந்த சுற்றின் மழைப்பொழிவு இருக்கு. 8ஆம் தேதி வரை. 9, 10 இடைவெளி இருக்கும். இல்லை 9ஆம் தேதி வரை இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. 10, 11 இடைவெளி கிடைக்கும். 2 நாள், ஏதாவது 2 நாள் இடைவெளி. மாலை இரவு தான். மாலை 3லிருந்து நள்ளிரவு 11 மணி வரைக்கும் தான் இந்த வாய்ப்பு. ஏதேனும் அரை மணி நேரம் தான் ஏற்கனவே பெய்தது போல. ஆனால் ஏற்கனவே பல இடங்களை ஒதுக்கியது. ஆனால் இந்த முறை ஒதுக்குதல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். கடந்த முறை நிறைய ஒதுக்கியது, இந்த முறை ஒதுக்குதல் குறைவாக இருக்கும். ஆனால் ஒதுக்கவும் செய்யும். அதே போல வரக்கூடிய 9ஆம் தேதிக்கு பிறகு 10, 11 இடைவெளி இருக்கும். கண்டிப்பாக 2 நாள் இடைவெளி இருக்கும். இப்போ இருந்தது போல நேற்று முன்தினம் இன்று இருப்பது போல 2 நாள் இடைவெளி இருக்கும். மீண்டும் அடுத்த மழைப்பொழிவு 12ஆம் தேதியிலிருந்து தொடங்கும். அந்த மழைப்பொழிவு கடந்த சுற்றின் மழைப்பொழிவை விட இந்த சுற்றின் மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். இந்த சுற்றின் மழைப்பொழிவை விட 12ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய அடுத்த சுற்று மழைப்பொழிவு கண்டிப்பாக பரப்பில் அதிகரித்து காணப்படும். தென்மேற்கு பருவமழையும் வலுத்து காணப்படும். அதை விட 19ஆம் தேதிக்கு மேல் 20, 21க்கு மேல கண்டிப்பா அந்த 19 வரை இருக்கலாம். 20, 21 இடைவெளி இருக்கலாம். 22லிருந்து அடுத்த மழை தொடங்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாத இறுதி வாரத்தில் அதை விட வலுவான மழைப்பொழிவாக இருக்கும். கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழையும் தீவிரமாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரம் இருக்கும். தமிழ்நாட்டிலும் மழைப்பொழிவு இருக்கும். ஆகவே ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு சுற்றுக்கும் அடுத்தடுத்த சுற்று மழைப்பொழிவோட பரப்பும் அளவும் நேரமும் கூடும். மழைப்பொழிவோட குவான்டிட்டியும் கூடும், மழைப்பொழிவோட ஏரியாவும் கூடும், மழைப்பொழிவு நேரமும் கூடும் அடுத்தடுத்த சுற்றுகள். அதே போல் ஆகஸ்ட்லையும் இன்னும் நல்ல மழைப்பொழிவு இருக்குங்க. ஆகஸ்ட் மழை எல்லாமே வடக்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு ஒடிசாவாக இருக்கும். ஆகஸ்ட் எல்லாமே. செப்டம்பர் சுற்று எல்லாமே ஆந்திர பிரதேசம் தான். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழி வடக்கு கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவாக இருக்கும். அது மிகச்சிறப்பான மழைப்பொழிவு. செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து தென் மாநிலங்களுக்கான மழை வட மாநிலங்களுக்கும் இருக்கும், தென் மாநிலங்களுக்கும் கூடுதலாக இருக்கும். ஆனால் இன்னும் ஒரு 1.5 மாதங்களுக்கு வட மாநிலங்கள்ல அதீத மழைப்பொழிவு நிறைய இடங்கள்ல இருக்கு. இப்பொழுதே பொழிந்து கொண்டு தான் இருக்கு. இன்னும் ஒரு 10-15 நாளைக்கு எங்க எப்பொழுது மழை பெய்யும், எவ்வளவு மழை பெய்யும்னு கணக்கிட முடியாத அளவிற்கு இமயமலை பகுதிகளில் அதீத மழைப்பொழிவு காத்திருக்கு. மேக வெடிப்பு மழை என்று சொல்லக்கூடிய மழைப்பொழிவெல்லாம் நிறைய மழைப்பொழிவு இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட் போன்ற பகுதிகளில் காத்திருக்கு. அதை விட உள் மாநிலங்களில் கூட காத்திருக்கு. அதாவது மகாராஷ்டிரா, நாக்பூர் சுற்றுவட்டார பகுதி, மத்திய பிரதேசத்தோட போபால் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. ஆனால் அங்கே இப்பொழுது வறட்சி தான் நிலவுது. மழைப்பொழிவு எவ்வளவு கொடுத்தாலும் தாங்கும். ஆனால் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பது தெரியுது. தமிழ்நாட்டுக்கும் அதே போல நாளை தொடங்கும் மாலை இரவு இடிமழைப்பொழிவு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மாலையில் அல்லது இரவில் எப்போனாலும் அரை மணி நேரம் தான், கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் அதிகபட்சமாக இருக்கலாம் சில இடங்கள்ல. தென்மேற்கு பருவமழையும் கடந்த சுற்று போல கொஞ்சம் தீவிரமடைந்திருக்கும். 9, 10 இடைவெளி, 11, 10 கூட இடைவெளி இருக்கலாம். 12ஆம் தேதி அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு என்பதை நினைவில் கொள்ளுங்க. அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அப்போ இப்போ நாளை இடைவெளி மதியம் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஆங்காங்கே மழை இருக்கும். கண்டிப்பாக பரவலான மழைப்பொழிவு வரக்கூடிய 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதியெல்லாம் இருக்கிறது. அடுத்த சுற்று இருக்கிறது. முதிர்ந்த நெல் தானியங்களை அடுத்து 9, 10 தேதிகளில் அறுவடை செய்யலாம், அல்லது 10, 11 தேதிகளில் அறுவடை செய்யலாம். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.